வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திமுக ஆட்சியின் சொத்து வரி உயர்வை கண்டித்து நான்காவது வட்டத்தில் எர்ணாவூர் எஸ் சரவணன் Ex.MC ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம். நாற்பது மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதாமல் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மின்கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்ட அவலங்களை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் ஆலோசனைப்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி நான்காவது வட்ட அதிமுக சார்பாக இன்று எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நான்காவது வட்ட முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் வட்டச் செயலாளருமான எர்ணாவூர் எஸ் சரவணன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் கத்திவாக்கம் நெடுஞ்சாலையில் எர்ணாவூர் பேருந்து நிலையம் முதல் எர்ணாவூர் மார்க்கெட் பகுதி வரை இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினருடன் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து சொத்து வரி உயர்வு, விலை வரி உயர்வை திரும்பப் பெற கோரியும் கண்டனம் முழக்கமிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் P Selvam, M C Balu, T Roopkumar, V Parasuraman, S Kumar, V Guna, M V Kumaran, T Deivendran, Mahesh K Devendran, Duraibabu, Anandhi, Rasathi, Masilamani, M Mohanraj, Shanthi, Sasidharan, Sai Ganesh, Jayachandran, Bhaskar, Lakshmi, R Sham உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
ஏழை நெஞ்சம் பலரெல்லாம்
பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே, பத்திரப்பதிவு
பத்திர பதிவு கட்டண உயர்வால், பத்திர பதிவு கட்டண உயர்வால்
நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழா போச்சு,
நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழா போச்சு,
கனவெல்லாம் பாழா போச்சு, எரியுது ஐயா, எரியுது ஐயா.
கனவெல்லாம் பாழா போச்சு.
அத்தியாவசிய பொருட்களின் உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா, நடுங்குதையா, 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 கடுகு எண்ணெய் பருப்பு விலை,
நடுங்குதையா. கடுகு எண்ணெய் பருப்பு விலை,
காய்கறி பழங்களின் விலை,
காய்கறி பழங்களின் விலை.